AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் komala gandhi. இப்ப இருக்கிற பெரும் பிரச்சனை பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து நிறைய பேர் கேக்குறாங்க என்கிட்ட வந்து, அதாவது அம்மா நான் எல்லா தெய்வத்தையும் வணங்கிட்டேம்மா, ஒரு தெய்வம் விடாம வணங்கிட்டேன், யார் என்ன தெய்வம் சொன்னாலும் நான் போய் வணங்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஏன் வந்து முன்னேற்றம் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது, வேலையில வந்து ஒரு எந்த ஒரு நான் நினைச்ச விஷயங்கள் அதாவது எதுவுமே சக்சஸ் ஆக மாட்டேங்குதே ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் கேக்குறீங்க. சோ அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த தெய்வத்தை நம்ம கும்பிட்டாலுமே நம்ம என்னன்னா ஒரு முழு ஈடுபாடுடன் கும்பிட மாட்டேன்றோம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ ட்ரெண்டிங் கடவுள் சொல்லிட்டு முருகப்பெருமானை எல்லாரும் கும்பிடுறாங்க. சில பேருக்கு வந்து முருகரை கும்பிட்டா சக்சஸ் ஆகுது, ஏன் சில பேருக்கு அது சக்சஸ் ஆகல? கண்டிப்பா பாத்தீங்கன்னா நீங்க வந்து முழு மனசா கும்பிடல. நான் கும்பிட்டா எனக்கு நல்லது நடக்குமா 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 அந்த நடக்குமா அப்படின்ற ஒரு யோசனையை வச்சுதான் கும்பிடுறீங்களே தவிர, நடக்கும்னு முழு மனசா நினைச்சு தைரியமா கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகுங்க. அது எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி. அதே மாதிரி சில பேர் பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாள் வராகி அம்மனை கும்பிட்டேன், கொஞ்ச நாள் முருகரை கும்பிட்டேன், பக்கத்து வீட்டுல வந்து மகாலட்சுமியை கும்பிடு, ஒரு 11 நாள் விரதம் இருன்னு சொன்னாங்க, மகாலட்சுமியை வந்து கலசம் நிறுத்தி கும்பிட்டேன், ஆனாலுமே எனக்கு பண வரவே இல்லை, வீட்டுல லட்சுமி கடாட்சமே இல்லை. ஏன்? எதுக்கெல்லாம் காரணமே, எந்த தெய்வத்தை கும்பிட்டாலுமே முழு மனசா நம்ம கும்பிடணும். அதாவது ஒரு குழந்தை வந்து எப்படி வந்து ஒரு அம்மா அடிச்சாலுமே, அதாவது என்னதான் நம்ம வந்து கோவத்தோட ஒரு குழந்தைய போட்டு நம்ம அடிச்சிட்டாலுமே அந்த குழந்தை என்ன பண்ணுது, திரும்பவும் அம்மா கிட்டதான் ஓடி போகுது. அந்த மாதிரி நம்ம கஷ்டம்னு ஏதாவது வந்துட்டோம்னா, பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்றோம்னா, தெய்வம் இருந்து என்ன பலன், இந்த தெய்வத்தை நான் கும்பிட்டேன் ஆனா எனக்கு பிரச்சனையை தான் கொடுக்குது. தெய்வம் பிரச்சனையை கொடுக்கதான் செய்யும். ஏன்னா நீங்க தப்பு பண்றீங்க, நம்ம மனுஷங்க தப்பு பண்ணாத எந்த மனுஷனுமே கிடையாது. சோ தப்பு பண்ணும்போது அந்த தெய்வம் என்ன பண்ணும்னா, கண்டிப்பா நமக்கு பிரச்சனையை கொடுத்து அந்த பிரச்சனையில இருந்து விடுபடக்கூடிய ஒரு மனசை கொடுத்து நம்மள பக்குவப்படுத்துறாங்க. சோ அந்த பக்குவப்படுத்துறாங்கன்றதை நம்ம உணராத தெய்வத்தை நம்ம திட்ட ஆரம்பிக்கிறோம், அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துறோம், அந்த தெய்வத்தை கும்பிடாத விட்டுறோம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கு கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். சோ நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு குழந்தை எப்படி அம்மா அடிச்சாலும் அந்த அம்மா தான் ஆறுதல் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த எப்படி முழு மனசா அந்த அம்மாவை நம்பி ஓடுதோ அதே மாதிரிதாங்க நீங்களும் எந்த பிரச்சனை தெய்வம் கொடுத்தாலுமே, அம்மா எனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீதாம்மா நீதான்ப்பா அப்படின்னு சிவபெருமானையோ இல்ல முருகரையோ இல்ல எந்த தெய்வமா இருந்தாலும் நீங்க எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த தெய்வத்தை இறுக பற்றி நீதான் எனக்கு எல்லாம் சொல்லி நினைக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு நீங்க நினைச்ச விஷயத்துல சக்சஸ் ஆகி லைஃப்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையே வாழலாம். அதாவது அர்ப்பணிப்பு தாங்க தெய்வம் கேட்கும். சோ நீங்க வந்து நான் மொட்டை அடிக்கிறேன், இதை பண்றேன், அதை பண்றேன்றதோட ஒரு அர்ப்பணிச்சு நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சோ முழு அர்ப்பணிப்பு தெய்வத்து மேல வேண்டி வைங்க. கண்டிப்பா நீங்க எந்த தெய்வத்தை இறுக பற்றுறீங்களோ அந்த தெய்வம் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும்.